நான் வந்து ரொம்ப காலமாக இந்திய மரபே வந்து எந்த அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம சங்க இலக்கிய பதிவில் வந்து கடையேழு வள்ளல்னு சொல்லுவோம். ஆனால் இந்திய பரப்பு முழுதுமே வந்து இந்த மூணு வள்ளல்களை பற்றி பேசுது. அதாவது முதல் ஏழு, இடையேழு, கடையேழு. இப்போ வட இந்தியாவில் இருக்கவனுக்கு கடையேழு மட்டும்தான் நம்ம தமிழ் பரப்பு இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். ஆனால் முதல் இடைக்கால வள்ளல்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வட இந்திய மரபுலேருந்து நம்மளோட முழுசும் முழு பரப்புக்குமே சொல்லப்படுறாங்க. அதில் முதல் ஏழு வள்ளல்கள் தான் நலன் வராரு. இப்போ அதை நீங்கள் புராண ரீதியாக தொகுத்துக்கிட்டோம்னா ராமாயணத்தில் இருக்க வர வந்து ஏழு பேர், மகாபாரதத்தில் வர ஏழு பேர். இப்போ இந்த வள்ளல்கள் தான் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ மூவேந்தர்கள் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா கூட இவங்களில் யாரையுமே வந்து நம்ம சமூகம் ஒரு வள்ளலாக சொல்லவே இல்லை. இப்போ வள்ளல் தன்மைன்றது என்ன அப்படின்னா, அவர் எதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரோ அதுக்கு வந்து இருக்கிறது தான் அந்த இடம். குறிப்பாக இவங்க எல்லாருமே இந்த பிரிவை சேர்ந்த அத்தனை பேருமே சொன்ன வாக்குக்காக இருக்கிறவங்க தான். அப்போ அந்த சொன்ன வாக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வாக்கு தான் வந்து அந்த சத்தியன் வடமொழியில் சத்தியமாக இருக்குது, இங்கே வாய்மொழி கோசம்னு இருக்குது. இப்போ இவங்களோட ட்ரெடிஷன் தான் இந்தியாவோட ட்ரெடிஷன். ராமாயணத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறாங்களோ தெரியாது, இந்த ஏழு வள்ளலில் தெரிஞ்சுப்பாங்க. மகாபாரதத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியாதோ, இந்த ஏழு வள்ளலில் தெரிஞ்சுப்பாங்க. அதனால் சங்க இலக்கியத்தை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்க போகிறீங்களோ இல்லையோ, ஆனால் ஏழு வள்ளல் வந்து இருப்பாங்க. இவங்க தான் இந்த சமூக ஒழுங்கை நிகழ்த்துறாங்க. அதில் முக்கியமானது என்னென்னா இந்த வாய்மை தான் முக்கியமானது. வாய்மை அடையிறதுன்றது சும்மா நான் உனக்கு சொல்லிட்டேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வாய்மைக்கான தகுதின்றது சான்றாண்மையோடு இருக்குதுன்றது ஒரு பெரிய இடம். இப்போ நான் ரொம்ப காலமாக வந்து படம் வரைஞ்சி அதுக்கான வேலைகள் பார்க்கும்போது என்னென்னா, இந்த ஆட்களுக்கு படம் வரைகிறதுன்றது வந்து நிறைய சிற்பம், நலனுக்கு வந்து பெரிய சிற்பம்லாம் தொடர்ந்து இருக்குது. ஏன்னா நலன் வந்து ஒரு அவரோட மனைவியோடு இருக்கிற அந்த தொடர்புகள் அதெல்லாமே ரொம்ப பொயட்டிக்காக இருக்கிறனால வட இந்திய மரபில் நவீன காலம் வரைக்குமே வந்து ராஜபுதான ஓவியங்கள் வரைக்கும் பழைய கால சிற்ப மரபுலேருந்து நலனுக்கு சிற்பமும் ஓவியங்களும் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நம்மகிட்டையும் நலனை பற்றியான இடங்கள் இருக்குது. அப்போ நலன் வந்து கேட்குற இந்த கதைகள் வழியாக நலன் இல்லை. இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு குழந்தை பிறந்த பிறகு இந்த குழந்தைக்கு ஒரு மூணு வயசு ஆகும்போது இந்த கதையை நம்ம சொல்ல ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு நான் ஒரு மூணு வருடமாக அதுக்கு வந்து நிறைய மெனக்கிட்டுட்டு இருந்தேன், ஒரு புத்தகத்தை அந்த அந்த கதையை சொல்லிடலான்ட்டு. ஆனால் அந்த கதையெல்லாம் திரட்டி எல்லாத்தையும் வச்சா எந்த கதையும் என்னால் படம் போட முடியல. ஏன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நவீன அச்சு மரபுக்கான இடங்கள்லையோ அந்த அந்த கதையை தன் நம்மளுக்கு ரீரைட் பண்ணி சொன்னவங்களோ அந்த சாராம்சத்தை சொல்லவே இல்லை. சப்த ரிஷிகள் தான் வருவாங்க. முதல் ஏழு வள்ளலில் சப்த ரிஷிகள் தான் வருவாங்க. அவங்க தான் இந்த ஏழு வள்ளல்களையும் சோதிப்பாங்க. சோதித்து அவங்களுக்கு தான் அது சிக்கலாகவும் இருக்கும். இப்போ அந்த இடத்துல தான் அந்த கதைகள் போடப்பட்டிருக்கும். அப்போ சப்தரிஷிகளுக்கான இடம்ன்றது பழைய கணிய பரப்புக்குள்ளே இருக்கிற கூறுகளோட அந்த சமூகத்தை இயக்கிற பாங்கில் இருக்கிற பின்னணிகளை பற்றி சொல்லுது. அதில் என்னென்னா இவருக்கு வந்து அந்த கணிய பின்னணி பிரகாரம் இவருக்கு சனி திசையில் அந்த ப அந்த ஜென்ம சனியும் இந்த இந்த பாத சனிக்குள்ளே அவர் மாட்டிக்கிட்டு இந்த இடத்துக்குள்ளே அவர் வேறு வேறு படிநிலைக்கு போய் கடைசியாக தன்னோட மனைவியே வந்து திருமணத்துக்கு ரெடி ஆகும்போது வந்து அவங்க அம்மா வீட்டில் இருப்பாங்க. அந்த அரசர் வந்து மாற்று அடுத்த திருமணத்துக்கு ரெடி பண்ணுவார். அதுக்கான சுயவரம்பில் ஒருத்தனுக்கு வந்து இவர் தேரோட்டியாக இருப்பார். அப்போ தேரோட்டும் போது அதில் நிறைய, ஏன்னா இவ வந்து த இவ என்ன செஞ்சிருப்பான்னா நலனை வந்து கண்டுபிடிக்கிறது தான் அந்த இதுக்கே ஒத்துப்பா. ஏன்னா நலனான மட்டும்தான் அந்த கணித இது விடுவிக்க முடியுன்றதான் அந்த அந்த இடம். அப்படி ஒவ்வொரு புதிரையும் ஒரு நலன் வந்து அவன் தேர்ப்பாகனாக இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே வருவார். சொல்லி கொடுத்துட்டு வரும்போது தெரிஞ்சிடும் அந்த அரசனுக்கு வந்து இவன் தான் நலன்றதை தெரிஞ்சிரும்ன்றதை அந்த கதை போகும். ஆனால் முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு எப்போ கணக்கு தெரியுதோ அப்போ நீங்கள் சனியிலிருந்து விலக்கப்பட்டுறீங்க. இப்போ நம்ம சனியை வச்சு சனியோட தோஷம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த காலத்தில் இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமானது. இதை இதை வந்து ரொம்ப அழகாக எழுதுனது வந்து வேட்டைக்கண்ணன்னு சொல்லிட்டு எங்கள் வாதியரோட நண்பர் குற்றாலத்தில் அந்த அந்த இருக்க வீதியில் அவர் அவங்க அப்பா அவர் நெஞ்சு மேலே போட்டுக்கிட்டு இந்த நலனோட இந்த கதையை சொல்லி, இப்போ உனக்கு மேலே அந்த என்ன எத்தனை பூ எத்தனை காய் இந்த விஷயம்லாம் கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லுது, இல்லைங்க அது தெரியாது, ஆனால் அந்த மேலே எத்தனை புறா இருக்குது, இது நம்மளுக்கு நேர் மேலே அந்த கருநாகம் இருக்குது, இந்த மரணா இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை வந்து வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைக்கும் சனியோட இந்த விஷயங்களும் ஜாதக தோஷம் இருக்கிறத வந்து சொல்லி தான் அவங்க அப்பா கணக்கு தெரிஞ்சதுன்னா இதிலிருந்து அதை விளக்கிடலான்றத சொல்லும்போது நவீன தளத்துலையும் அதனோட முழு சாராம்சத்தோடு அந்த கதை வந்து பரிமாறப்பட்டு வருது.